இப்போ வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க, ஆக்சுவலாக இந்த ப்ளூ கிராஸில் உள்ளவங்களே சொல்கிறாங்க என்னென்னா, நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதாவது வந்து எப்படி நம்ம நாய் வந்து இதை இந்த மாதிரி நம்மளை கடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஆளுங்க வச்சு நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் பாசிபிளா? ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன்னா நீங்கள் கற்றுக்கிட்டு அதை பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் வந்து ஐந்தறிவு ஜீவன் நம்ம ஒன்று சொல்லும் போது அதை பண்ணும் நமக்கு எப்படி இருக்குது? ஸோ இதெல்லாம் பாசிபிளே கிடையாது. ஸோ வந்து நம்ம இந்த டைமில் கவர்மெண்ட், அதாவது கோர்ட் கொடுக்குற ரூல்ஸ் வந்து கரெக்டு தான். ஏன்னா வந்து எனக்கு சேஃப்டி முக்கியம், ஓகேவா? ஏற்கனவே நம்ம வந்து நிறைய இயற்கை வளங்களை இழந்து, ஸோ வந்து நிறைய நம்மளுடைய ஃபுட்டில் கலப்படம் இருக்கா அப்படின்னு பல உயிர்கள் போயிட்டுருக்கு இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாயால் rabies அப்படின்னு ஒரு நோய் உருவாகுது அப்படின்னும் போது அப்போ அந்த நாய் வேண்டாம் அப்படின்னு தானே எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ இதில் எந்த தவறும் இல்லை. கவர்மெண்ட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கிறதுல தவறு இல்லையோ அப்படின்னு தான் தோணுது.
இல்லை, நாய் வந்து திருடனை கண்ட்ரோல் பண்ணுற காலங்கள்லாம் போச்சு. இப்போல்லாம் நம்ம ஹை டெக்னாலஜியில் இருக்கிறோம். எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே எல்லா கம்பத்துலேயுமே வந்துலாம் இப்போ சிசிடிவி கேமரா இருக்குது. அதெல்லாம் வந்து நல்ல இருட்டில் கூட கவர் பண்ணுற மாதிரியான ஹை காஸ்ட்லியான கேமராஸ்லாம் இருக்குது. இப்போல்லாம் ஆல்மோஸ்ட் கல்ச்சரே வந்து எல்லார் வீட்லேயும் படிக்கட்டில் வீட்டிலெல்லாம் கூட வந்து சிசிடிவி கேமரா வைக்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் நானே வச்சுருக்கேன். அது மாதிரி இப்போது செக்யூரிட்டிக்கெல்லாம் வந்து இப்போல்லாம் இந்த கேட்டட் கம்யூனிட்டி மாதிரிலாம் லைஃப் ஸ்டைல் மாறிட்டு இருக்குது. ஒரு ஒரு 100 வீடு 200 வீடு அவங்களுக்கு செக்யூரிட்டி எல்லாமே ஹைடெக் செக்யூரிட்டிலாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது நாயை வச்சு தான் திருடனை கண்டுபிடிக்கிற காலெல்லாம் மலையேறிச்சு. இருந்தால் நல்லது தான். இப்போ அன்னோன் பர்சன் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த நாய்க்கு தெரியும் இது நம்ம ஏரியா ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இடத்துல வந்து அன்னோன் பர்சன் அன்டைமில் வந்தாங்கன்னா குலைக்கும். அதெல்லாம் ஒரு செக்யூரிட்டி ரீசன் நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணணும்னா அதை மேல் நாயெல்லாம் வந்து பிடிச்சி அதுக்கு வந்து அந்த ஃபேமிலி பிளானிங் பண்ணுற மாதிரி எல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி அதை இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தி, அதே சமயம் நாய் இனங்கள் நம்ம நாட்டு நாய் இனங்கள் அழிஞ்சிடாமல் இருக்கணும், அதே சமயத்தில் கண்ட்ரோலாகவும் பண்ணுன்ற விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்.